வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னா Muharraq souq வந்திருக்கேன். இந்த ஏரியா பாருங்கள், ரொம்ப பழங்காலத்து கட்டடமைப்பில் உள்ள ஏரியா அது. இப்போ பழமை மாறாமல் இந்த ஏரியா இருக்குது. இந்த ஏரியா எப்படி இருக்குது, என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி வாங்க இந்த சுற்றி பார்ப்போம். இந்த ஏரியா வந்துட்டு மனாமாவிலேருந்து இங்கே வரணும். மோராக்கு பாருங்கள், இந்த ரோடெல்லாம் பாருங்கள், இந்த பில்டிங் பாருங்கள், ரொம்ப பழமை மாறாமல் இருக்கிற பில்டிங்கு. வாங்க அப்படியே இந்த ஏரியா சுற்றி பார்ப்போம். இந்த பாருங்கள், சந்தெல்லாம் வந்துட்டு ரொம்ப குறுகலான சந்து தான் இந்த ஏரியா. ஆனால் கட்டடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழங்கால கட்டடங்கள் தான். இந்த ஏரியா வந்துட்டு வரலாற்றில் புகழ்மிக்க ஏரியா அது. மொஹராக்குன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் வந்துட்டு மொஹராக்கோட மொத்த ஹிஸ்டரியும் நான் சொல்கிறேன். மொஹராக் வந்து ரொம்ப பாரம்பரியமான ஒரு ஏரியா அது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நான் இருக்கிறது சூக்கு ஏரியா. இந்த சூக்குங்கிறது எந்த மொழியிலேருந்து வந்ததுன்னா அரபி மொழியிலேருந்து வந்தது இந்த சூக்குங்கிற வார்த்தை. இது வந்துட்டு மத்திய கிழக்கு மற்றும் வட ஆப்பிரிக்காவிலாம் உள்ள சந்தைகளை வந்துட்டு சூக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம பசார்னு சொல்லுவோம். பசார்னா என்னென்னா, பசாருங்கிற சொல்லு வந்து பாரசீக மொழியிலேருந்து வந்தது. அதாவது ஒரு பொது சந்தையை ஏதோ ஒரு மாவட்டத்திலேயோ ஒரு வில்லேஜ்லேயோ பொது சந்தைகள் இருக்குல்ல, அதை வந்து சொல்லுவோம் இல்லையா நம்ம வந்துட்டு பசாருன்னு. அந்த வார்த்தை வந்துட்டு பாரசீக மொழியிலேருந்து வந்தது. அதாவது ஆர்சியாலஜி டிபார்ட்மெண்ட்டு தொல்பொருள் சான்றுகள் எதுக்குமே இல்லை. பசாரோட பரிணாம வளர்ச்சி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு யாராலையும் கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் இதெல்லாம் நிறைய விரிவான ஆராய்ச்சிகள் ரிசர்ச் எல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அது வந்து 3000 வருஷம் கிமு 3000க்கு முன்னாடியே இந்த வார்த்தை பசாறு அல்லது சூக்குங்கிற வார்த்தை இருந்ததுக்கான சான்றுகள் வந்துட்டு மிடில் ஈஸ்டில், அதாவது மத்திய கிழக்கில் உள்ள காலண்டர்லாம் குறிப்புகள் இருக்குது. இஸ்லாமிய ஹிஸ்டரியில் வந்துட்டு பசார் வந்துட்டு சில நிறுவனங்களில் வந்துட்டு பகிர்ந்து கொள்ளப்பட்டது. அதாவது முத்தாசிபின் நிலை மற்றும் சில கட்டடக்கலை வடிவங்கள், அதாவது கூரை வீதிகள் மற்றும் ஆங்கிலத்தில் கேரவன் செராய்ஸ் என்று அழைக்கப்படும் முற்றத்தில் கட்டடங்கள், அவற்றின் பரிணாமம் மற்றும் அமைப்பின் சரியான விவரங்கள் பிராந்தியத்திற்கு பிராந்தியம், அதாவது வேறு வேறு நாட்டுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் அதோட விவரங்கள் வந்துட்டு மாறுபடும். இப்போ பாருங்கள், அந்த பில்டிங்கெல்லாம் பாருங்களேன், ரொம்ப பழைய காலத்து பில்டிங்கு. இந்த பார்க்குறதுக்கே இந்த ஏரியா ஒரு எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம வந்துட்டு பழங்காலத்துக்கு போன மாதிரி ஒரு ஃபீல் இந்த ஏரியாவில் வரும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பேர்லிங் பாத்து வந்துட்டு இந்த ஏரியாவில் தான் இருக்குது. பழமை மாறாத கட்டடங்கள்லாம் இந்த ஏரியாவில் நிறைய இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கலைப்பொருட்கள், கலைநயமிக்க இடங்கள் எல்லாமே இந்த ஏரியாவில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்துட்டு பேர்லிங் பாத்து. இதை வந்து பேர்லிங் பாத்து உங்க முத்து குளித்தது 1930க்கு முன்னாடி வந்துட்டு இது வந்து புகழ்பெற்ற இடம் அது. இதை வந்து நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவே நான் போடுறேன், பேர்லிங் பாத்துன்னு சொல்லிட்டு அதோட ஹிஸ்டரின்னு சொல்கிறேன். அதாவது பஹ்ரைன் வந்து ஆரம்ப காலத்தில் வந்துட்டு மீன் பிடிச்சிருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து முத்து குளிச்சிருக்கிறாங்க, இப்போ வந்து ஆயில் எடுத்திருக்காங்க. ஆயில் தான் இன்றைக்கி வந்துட்டு இவங்களுக்கு வந்து பெரிய சோர்ஸு வருமானம் அவங்களுக்கு பஹ்ரைனுக்கு. அதுக்கடுத்து இவங்களுக்கு அல்வா அலுமினியம், அது ரெண்டாவது வருமானம் அவங்களுக்கு கொடுக்குது. நல்ல ஒரு ஏரியா, அந்த ஏரியா பாருங்கள். இது வந்துட்டு பெர்லிங் பாத்து இந்த பில்டிங் இது. அது உள்ளே போய்ட்டு வேறு ஒரு வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலும் நான் சொல்கிறேன். அது.
18, 19ஆம் நூற்றாண்டில் வந்துட்டு ஓரியண்டல் கலாச்சாரம் அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேற்கத்திய நாடெல்லாம் அவங்களோட ஆர்வத்தில் வந்து மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள அன்றாட வாழ்க்கை அதெல்லாம் வந்து புத்தகங்களை எழுதியிருக்காங்க, ஓவியங்களெல்லாம் புனைக்கதையெல்லாம் எழுதியிருக்காங்க. மற்றும் பயண எழுத்துக்களில் கூட சூக்ஸு, பசாரு மற்றும் வர்த்தகத்தின் பொறிகள் முக்கியமாக இடம்பெற்றுள்ளன. பல மத்திய கிழக்கு தெற்காசிய நகரங்களில் பசாரு அல்லது மார்க்கெட்டு பிளேஸில் வந்துட்டு ஷாப்பிங் செய்வது தினசரி வழக்கம். அது வந்துட்டு ஒரு பொழுதுபோக்கு மாதிரி இருந்திருக்கு. பசார் வந்துட்டு மேற்காசிய மற்றும் தெற்காசிய வாழ்க்கையில் வந்துட்டு ரொம்ப துடிப்பான இதயமாகவும் இருந்திருக்குது. அதாவது பழைய காலண்டர்லாம் சூக்குகள் பசாரெல்லாம் வந்துட்டு பெரும்பாலும் முக்கியமான இடங்களாகவும் முக்கியமான வரலாற்று கட்டடக்கலை முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களாக பட்டியலிடப்பட்டுள்ளது. அது மாதிரி இந்த சூக் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஏரியா. இந்த ஏரியாவெலாம் பஹ்ரைனில் இருந்தீங்கன்னா வந்து சுற்றி பாருங்கள். அதாவது பழமை மாறாத பாரம்பரியமான கட்டடக்கலைகள், கட்டடங்கள்லாம் இங்கே இருக்கிறது. அதே மாதிரி கைவினைப் பொருட்கள் இங்கே எல்லாமே இருக்குது. வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும். ஒரு நாட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அதோட கல்ச்சர் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு ஏரியா அது. நான் அதெல்லாம் சாப்பிட போகிறேன். நல்லா இருக்குது சாப்பாடு பார்க்குறதுக்கு. ஓகே நண்பர்களே, நான் அந்த ஏரியாவை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கிறேன். வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். Thanks for வாட்சிங் my video. நன்றி, வணக்கம். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம்.